Hi students, welcome to A B L Physics. eleventh இயற்பியல் அலகு நான்கு வேலை ஆற்றல் மற்றும் திறன்ல இருந்து ஒரு முக்கியமான ஐந்து மதிப்பெண் வினா தான் நாம இப்ப பார்க்க போறோம். வேலை இயக்க ஆற்றல் தேற்றம். இந்த கொஸ்டினை நாம வேலை ஆற்றல் தேற்றம்னு கூட சொல்லலாம். உண்மையை சொல்லணும்னா வேலையும் ஆற்றலும் ஒண்ணுதான். அதாவது வேலை தான் ஆற்றல், அதே மாதிரி ஆற்றல் தான் வேலை. நாம வேலை செய்யணும் அப்படின்னா நமக்கு ஆற்றல் தேவை. அதே மாதிரி ஆற்றல் இருந்தாதான் நம்மளால வேலை செய்ய முடியும். இந்த வேலைக்கும் ஆற்றலுக்கும் அலகு, பரிமாணம், அளவீடு எல்லாமே ஒரே மாதிரியா தான் இருக்கு. அதனால தான் நாம வேலையும் ஆற்றலும் ஒரே மாதிரியானவை, அதாவது சமமானவைன்னு சொல்றோம். ஆற்றல் அப்படிங்கிறப்ப நாம இங்க இயக்க ஆற்றலை எடுத்துக்கிறோம். இப்ப நமக்கு நிறைய வகையான ஆற்றல்கள் இருக்கு. அதாவது இயந்திர ஆற்றல், மின் ஆற்றல், வெப்ப ஆற்றல், அணு ஆற்றல், இன்னும் நிறைய நாம சொல்லிக்கிட்டே போலாம் இல்லையா? இப்போ நாம இந்த இயந்திர ஆற்றலை ரெண்டு வகையா பிரிக்கிறோம். அதுதான் இயக்க ஆற்றல் மற்றும் நிலையாற்றல். இந்த கொஸ்டின்ல நாம வேலையையும் இயக்க ஆற்றலையும் தான் எடுத்துக்க போறோம். ஒரு பொருள் இயக்கத்துல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த பொருளுக்கு இயக்க ஆற்றல் இருக்கும். வேலையும் இயக்க ஆற்றலும் சமம் அப்படிங்கிறது தான் நாம இந்த கொஸ்டின்ல நிரூபிக்க போறோம். இப்ப நாம எம் நிறையுடைய ஒரு பொருள் ஓய்வு நிலையில இருக்கிறதா எடுத்துக்கிறோம். இந்த பொருள் பாத்தீங்கன்னா ஒரு உராய்வற்ற கிடைத்தள பரப்புல இருக்கு. உராய்வற்ற பரப்பு அப்படின்னு சொல்றப்ப நமக்கு அந்த பரப்பு வளவளப்பா இருக்கும். இப்போ இந்த பொருளுக்கு மேல நான் எஃப் அப்படிங்கிற ஒரு விசையை செலுத்துறேன். விசையை செலுத்தினதும் அந்த பொருள் இடப்பெயர்ச்சி அடையுது. இப்போ இங்க இருந்த பொருள் எஃப் அப்படிங்கிற விசையை செலுத்தினதும் இந்த இடத்துக்கு வந்துருது. இப்போ இந்த பொருள் நகர்ந்த தொலைவு, அதாவது இந்த பொருளோட இடப்பெயர்ச்சியை நாம எஸ்ன்னு எடுத்துக்கலாமா? நாம ஒரு பொருளுக்கு மேல ஒரு விசையை கொடுத்ததும் அந்த பொருள் இடப்பெயர்ச்சி அடைஞ்சிருச்சு. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா நாம வேலை செஞ்சிருக்கோன்றது தெரிய வருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாம எந்த திசையில விசையை செலுத்தினமோ அதே திசையில தான் பொருள் இடம்பெயர்ந்திருக்கு. இப்போ இந்த கொஸ்டின் நீங்க எழுதுறப்ப இந்த படம் நீங்க வரைய தேவையில்லை, உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் இந்த படத்தை நான் இங்க வரைஞ்சேன். இப்போ செய்யப்பட்ட வேலையை நாம டபிள்யூன்னு எடுத்துக்கலாம். அப்ப டபிள்யூ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எஃப் அப்படிங்கிற விசைய பொருளுக்கு மேல நாம செலுத்தினப்ப அந்த பொருள் எஸ் அப்படிங்கிற இடப்பெயர்ச்சி அடைஞ்சுது இல்லையா?
அதை தான் நாம வேலைன்னு சொல்றோம். அப்போ W சமம் F into S, இதுதான் நமக்கு சமன்பாடு ஒன்று. இனி அடுத்ததான் நாம என்ன பண்ண போறோம்ன்றத பாருங்க. நியூட்டனோட இரண்டாவது இயக்க விதி எல்லாருமே படிச்சிருப்பீங்க இல்லையா? விசை சம்பந்தப்பட்டது. F சமம் M A, இதுதான் நமக்கு நியூட்டனோட இரண்டாவது இயக்க விதி. இந்த சமன்பாடை நாம சமன்பாடு இரண்டுன்னு எடுத்துப்போம். இந்த சமன்பாட்டுல M அப்படிங்கிறது நிறை. இந்த நிறை நமக்கு எப்பவுமே மாறாது, அதாவது பொருளின் நிறை மாறாது இல்லையா? அப்புறமா A அப்படிங்கிறது முடுக்கம். இப்ப நாம வேலைக்கான சமன்பாட்டையும் எழுதியாச்சு, அடுத்ததா விசைக்கான சமன்பாட்டையும் எழுதியாச்சு. இப்போ இந்த இரண்டாவது சமன்பாட்டுல இருக்கக்கூடிய A அப்படிங்கிறது முடுக்கம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இந்த முடுக்கத்துக்கு ஒரு வாய்ப்பாடு நாம எழுத போறோம். நீங்க ஏற்கனவே ரெண்டாவது அலகுல இயக்க சமன்பாடுகளை பற்றி படிச்சிருப்பீங்க. நமக்கு மொத்தம் நாலு இயக்க சமன்பாடுகள் இருக்குது. அந்த நாலு இயக்க சமன்பாட்டுல நமக்கு தேவையான முடுக்கம் ஏ எதுலெல்லாம் இருக்கு பாருங்க. சமன்பாடு ஒன்றுல இருக்கு, ரெண்டுல இருக்கு, மூன்றுலையும் இருக்கு இல்லையா? இப்போ இதுல நமக்கு சமன்பாடு ஒன்றுலையும் ரெண்டுலையும் நேரம் டி இருக்கு பாருங்க. நமக்கு இந்த வேலை ஆற்றல் தேற்றத்துல நேரம் தேவையில்லை. அப்போ இந்த சமன்பாட்டையும் இந்த சமன்பாட்டையும் விட்டுட்டு அடுத்ததா சமன்பாடு மூன்று பாருங்க. வி ஸ்கொயர் சமம் யூ ஸ்கொயர் கூட்டல் டூ ஏ எஸ். இந்த சமன்பாட்டை நாம எடுத்து அதுல இருந்து இந்த ஏயோட மதிப்பை கண்டுபிடிக்கலாமா? இந்த சமன்பாட்டை நாம சமன்பாடு மூன்றுன்னு எடுத்துக்க போறோம். இப்போ இந்த சமன்பாட்டுல இருந்து இந்த ஏயோட மதிப்பு தான் நாம கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த வலது பக்கத்துல இருக்கக்கூடியது அப்படியே இடது பக்கம் கொண்டு வந்துருங்க, இடது பக்கம் இருக்கிறத வலது பக்கமா கொண்டு வந்துருங்க. இந்த சமன்பாடெல்லாம் நீங்க எழுதுறப்ப பாத்தீங்கன்னா வி இந்த மாதிரி தான் போடணும். அதே மாதிரி யூ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இப்படிதான் போடணும். இல்லை அப்படின்னா விக்கும் யூக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாம போயிடும். இனி இந்த டூ ஏஎஸ் மட்டும் இந்த சைடு வச்சுட்டு இந்த யூ ஸ்கொயரை நான் அந்த சைடு கொண்டு போக போறேன். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்ன்றத பாருங்க. டூ ஏஎஸ் சமம் இந்த வி ஸ்கொயர் அப்படியே இருக்கும், இந்த யூ ஸ்கொயர் சமத்துக்கு அந்த சைடு போகும்போது மைனஸ் you ஸ்கொயரா மாறும். சரி, இனி நாம ஏ தானே கண்டுபிடிக்கணும். அப்போ ஏ சமம் V square minus U square, அப்புறமா இந்த ஏக்கு கூட இருந்த இந்த டூ எஸ் அப்படியே வந்து நமக்கு கீழே வந்துரும். அவ்வளவுதான். இப்ப நாம ஏ கண்டுபிடிச்சாச்சு. இதுதான் நமக்கு சமன்பாடு நான்கு. இனி சமன்பாடு நாலுல கிடைச்ச இந்த ஏ மதிப்பை எடுத்துட்டு போயிட்டு சமன்பாடு இரண்டுல இருக்கக்கூடிய ஏ மதிப்புல நாம பிரதியிடலாமா? எஃப் சமம் எம் இன்று இந்த ஏக்கு பதில் இந்த மதிப்பை நாம இங்க அப்படியே எடுத்து எழுதிடலாமா? அவ்வளவுதான், பிரதியிட்டாச்சு. இப்போ இதை நாம சமன்பாடு ஐந்துன்னு எடுத்துப்போம். இப்போ இந்த சமன்பாட்டுல பாத்தீங்க அப்படின்னா இடையில நமக்கு கழித்தல் குறியீடெல்லாம் இருக்குது இல்லையா? அதனால இதை நாம பிராக்கெட்டுக்குள்ள போட்டுக்கலாம்.
அவ்வளவுதான். இனி நாம நமக்கு கிடைச்ச இந்த எஃப் மதிப்பை எடுத்துட்டு போயிட்டு சமன்பாடு ஒண்ணுல இருக்கக்கூடிய இந்த எஃப் மதிப்புக்கு பதில் பிரதியிடலாமா? அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் சொல்லுங்க? டபிள்யூ சமம் இந்த எஃப்க்கு பதில் அப்படியே இந்த மதிப்பை எடுத்து எழுதிடுறோம். அப்புறமா சமன்பாடு ஒண்ணுல லாஸ்ட் இருக்கக்கூடிய எஸ் நாம இங்க எடுத்து போட்டுடலாம். சரி, இனி அடுத்ததா என்ன பண்ணலான்றதை நீங்களே சொல்லுங்க. இந்த சமன்பாட்டுல பாத்தீங்கன்னா கீழே ஒரு எஸ் இருக்கு, மேலேயும் ஒரு எஸ் இருக்கா? அப்போ இந்த எஸ்ஸையும் இந்த எஸ்ஸையும் நாம வெட்டு கொடுத்துடலாமா? எஸ்ஸை நாம வெட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நமக்கு கிடைக்கக்கூடிய சமன்பாடு இந்த மாதிரி தான் கிடைக்குது. இப்போ இந்த பிராக்கெட்டுக்கு உள்ள என்ன இருக்குன்றத பாருங்க. வி ஸ்கொயர் கழித்தல் யூ ஸ்கொயர் டிவைடட் பை இரண்டு இல்லையா? இப்போ இதை நாம எப்படி எழுத முடியும் அப்படின்னா வி ஸ்கொயர் டிவைடட் பை இரண்டு minus U square divided by இரண்டுன்னு எழுதலாம் இல்லையா? அப்புறமா வெளியே என்ன இருக்கு? ஒரு எம் இருக்கா? இப்போ இந்த எம்மை உள்ள கொண்டு நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா பெருக்க போறோம். இப்போ நமக்கு என்ன கிடைக்குதுன்றத பார்க்கலாமா? டபிள்யூ சமம் எம் இன்டு இந்த வி ஸ்கொயர் டிவைடட் பை இரண்டு. அப்புறமா இந்த கழித்தல் குறியீட்டை நாம அப்படியே இங்க போட்டுக்கலாமா? அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் பாருங்க, இந்த எம்மை மறுபடியும் உள்ள இந்த மதிப்போட நாம பெருக்க போறோம். அப்ப நமக்கு என்ன வரும் பாருங்க, M U square divided by இரண்டுன்னு கிடைக்கும். இனி இந்த சமன்பாட்டை நான் கொஞ்சமா மாத்தி எழுத போறேன். அதாவது இங்க கீழே என்ன இருக்கு பாருங்க, இரண்டு. அப்போ நம்பரை நான் ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிட்டேன் அப்படின்னா ஒன்னுங்கீழ் இரண்டு தனியா இங்க வந்துரும் இல்லையா? அப்போ டபிள்யூ சமம் ஒன் பை டூ, அதாவது அரை தனியா எடுத்துடலாம். அப்புறமா நமக்கு இந்த எம் வி ஸ்கொயர் இருக்கும். அடுத்ததான் மறுபடியும் அந்த கழித்தல் அப்படியே இங்க போட்டுக்கலாம். அப்புறம் ஒன்னுங்கீழ் ரெண்டு எம் யூ ஸ்கொயர்னு கிடைக்கும் இல்லையா? இப்போ இதை நாம சமன்பாடு ஆறுன்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சமன்பாட்டில் யூன்னா என்ன வின்னா என்னன்றது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். யூ அப்படிங்கிறது நமக்கு ஆரம்ப திசை வேகம், வி அப்படிங்கிறது இறுதி திசை வேகம். இப்போ நாம வேலைக்கான சமன்பாட்டை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்ததா இயக்காற்றலுக்கான சமன்பாட்டை கண்டுபிடிக்க போறோம். அதுக்கப்புறமா ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படிங்கிறத நாம நிரூபிக்க போறோம். பொருளின் இயக்காற்றலுக்கான வாய்ப்பாடு என்னன்றது உங்களுக்கு தெரியுமா? கேஇ சமம் one by two M V square. இதை நாம சமன்பாடு ஏழுன்னு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல இயக்க ஆற்றலுக்கு நாம கேஇன்னு கொடுக்குறோம். ஏன் இந்த மாதிரி சொல்றோம் அப்படின்னா இங்கிலீஷ்ல கைனட்டிக் எனர்ஜி தான் நமக்கு இயக்க ஆற்றல், அதனால தான் கைனட்டிக் எனர்ஜி கேஇன்னு நாம இங்க எடுத்திருக்கிறோம். இந்த இயக்க ஆற்றல் எப்பொழுதுமே நமக்கு நேர்குறி மதிப்புடையதா தான் இருக்கும்னு சொல்றாங்க. இப்ப நாம இயக்க ஆற்றல் பார்த்தாச்சு இல்லையா? இனி இந்த இயக்க ஆற்றல்ல உள்ள மாறுபாடு எப்படி இருக்கும்ன்றதை நாம பார்ப்போம்.
இறுதி இயக்க ஆற்றல்ல இருந்து ஆரம்ப இயக்க ஆற்றலை நாம கழிச்சோம் அப்படின்னா நமக்கு இயக்க ஆற்றல்ல உள்ள மாறுபாடு கிடைக்குது. இயக்க ஆற்றலை நாம கேஇன்னு எடுத்தோம் இல்லையா? இந்த இயக்க ஆற்றல்ல உள்ள மாறுபாடு அப்படிங்கிறத நாம டெல்டா கேஇன்னு எடுப்போம். ஏன் அப்படின்னா டெல்டா அப்படிங்கிறது தான் மாறுபாடு. இந்த டெல்டா கேஇ தான் நமக்கு இயக்க ஆற்றல்ல உள்ள மாறுபாடு. இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இறுதி இயக்க ஆற்றல் அப்புறம் ஆரம்ப இயக்க ஆற்றல் இந்த ரெண்டோட மதிப்பு நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா இந்த இடத்துல நாம இதை பிரதியிட்டுலாம் இல்லையா? இப்ப பாருங்க, இங்க one by two M V square இருக்குது இல்லையா? இந்த வி அப்படிங்கிறது நான் என்ன சொல்லி கொடுத்தேன் அப்படின்னா இறுதி திசை வேகம். ஆரம்ப திசை வேகத்தை நாம யூன்னு எடுத்திருப்போம் இல்லையா? அப்போ இங்க இறுதி இயக்க ஆற்றலை நாம one by two M V ஸ்கொயர்னு எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த கழித்தலை நாம அப்படியே இங்க போட்டுக்கிறோம். ஆரம்ப இயக்க ஆற்றல் எழுதுறப்ப இந்த இடத்துல ஆரம்ப திசை வேகத்திற்கான குறியீடு யூ, அந்த யூவை போட்டு இங்க நாம அப்படியே எழுதிக்கலாம். ஏன்னா நமக்கு தெரியும் ஒரு பொருளோட நிறை எப்பவுமே மாறாது, ஆனா திசை வேகம் தான் நமக்கு மாறும். ஆரம்பத்துல ஒரு திசை வேகமும் இறுதியில இன்னொரு திசை வேகமும் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த சமன்பாட்டை நாம சமன்பாடு எட்டுன்னு எடுத்துப்போம். இப்ப நாம இயக்காற்றல் மாறுபாட்டுக்கான கோவையும் கண்டுபிடிச்சாச்சு. இப்ப நீங்க நமக்கு ஏற்கனவே கிடைச்ச சமன்பாடு ஆறையும் இப்ப கிடைச்ச சமன்பாடு எட்டையும் ஒப்பிட்டு பாருங்க. ரெண்டு சமன்பாட்டுலயுமே வலது பக்கம் நமக்கு ஒரே மாதிரியா இருக்கு. வலது பக்கம் நமக்கு ஒரே மாதிரியா இருந்துச்சு அப்படின்னா இடது பக்கமும் கண்டிப்பா சமமா தானே இருக்கும். அப்போ சமன்பாடு ஆறுலையும் சமன்பாடு எட்டுலையும் இடது பக்கம் என்ன இருக்கோ அது ரெண்டையும் சமம் போட்டு எழுதிக்கலாம் இல்லையா? அப்ப டபிள்யூ சமம் டெல்டா கேஇன்னு எழுதலாமா? இந்த சமன்பாடு ஒன்பதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்றத பாருங்க. நாம வேலை செஞ்சா இயக்க ஆற்றல்ல கண்டிப்பா மாறுபாடு ஏற்படும்ன்றது தெரிய வருது. இந்த சமன்பாட்டை வச்சு நாம வேலை இயக்காற்றல் தேற்றம் அப்படின்னா என்னன்றத எழுதிடலாமா? ஒரு பொருளின் மீது விசையினால் செய்யப்பட்ட இந்த வேலை அந்த பொருளோட இயக்க ஆற்றலை மாற்றுகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இதுதான் வேலை இயக்காற்றல் தேற்றம். இனி நாம இந்த வேலை இயக்காற்றல் தேற்றத்திற்கான சிறப்பு நேர்வுகளை பார்க்கலாம். நமக்கு மொத்தம் மூன்று சிறப்பு நேர்வுகள் இருக்கு. இப்போ இந்த சமன்பாட்டுல பாத்தீங்கன்னா வி அப்படிங்கிறது இறுதி திசை வேகம், யூ அப்படிங்கிறது ஆரம்ப திசை வேகம்ன்றது உங்களுக்கு தெரியும். அப்புறமா இந்த one by two M V square தான் இயக்க ஆற்றலுக்கான சமன்பாடுன்றதும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ இந்த one by two M V square அப்படிங்கிறது இறுதி இயக்க ஆற்றலாகவும் one by two M U ஸ்கொயரை நாம ஆரம்ப இயக்க ஆற்றலாகவும் எடுத்துக்கலாம் இல்லையா? இந்த இடத்துல நமக்கு ஆரம்ப இயக்காற்றலை விட இறுதி இயக்காற்றல் நமக்கு அதிகரிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன ஆகும்? இந்த மதிப்பு அதிகமா இருக்கும், இந்த மதிப்பு குறைவா இருக்கும். அப்போ நமக்கு கிடைச்ச வேலை நமக்கு எப்படி இருக்கும்? நேர்குறியில தானே இருக்கும். ஒரு அதிகமான மதிப்புல இருந்து குறைவான மதிப்பை நாம கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு கண்டிப்பா நேர்குறியில தானே இருக்கும். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது பாருங்க, இயக்காற்றல் அதிகரிச்சது அப்படின்னா வேலை நேர்குறியாக இருக்கும். இப்ப நாம நேர்வு ஒன்று பார்த்துட்டோம். அதே மாதிரி நேர்வு இரண்டு பார்க்கலாமா? இப்போ ஒருவேளை நமக்கு இந்த ஆரம்ப திசை வேகத்தை விட இந்த இறுதி திசை வேகம் குறையுது அப்படின்னா ஆரம்ப இயக்காற்றலை விட இறுதி இயக்காற்றல் குறையும் இல்லையா? அப்போ இந்த மதிப்பு நமக்கு குறைவா இருக்கும், இந்த மதிப்பு அதிகமா இருக்கும். அப்போ குறைவான மதிப்புல இருந்து அதிகமான மதிப்பை நம்ம கழிக்கிறப்ப நமக்கு இங்க கிடைக்கக்கூடிய மதிப்பு எதிர்குறியா தானே இருக்கும். அப்போ செய்யப்பட்ட வேலை நமக்கு எதிர்குறியாக அமையும். அப்போ இயக்காற்றல் குறைஞ்சுது அப்படின்னா நாம செஞ்ச வேலை நமக்கு எதிர்குறியா இருக்கும். அடுத்ததான் நாம நேர்வு மூன்று பார்க்க போறோம். நேர்வு மூன்றுல பாத்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ஆரம்ப திசை வேகமும் இந்த இறுதி திசை வேகமும் நமக்கு ஒரே மதிப்பா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும்? ஆரம்ப இயக்காற்றலும் இறுதி இயக்காற்றலும் நமக்கு ஒரே மதிப்புல தான் இருக்கும். அப்போ இங்கேயும் இங்கேயும் நமக்கு ஒரே மதிப்பை நாம கழிச்சோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு ஜீரோ, அதாவது பூஜ்ஜியமா இருக்கும் இல்லையா? அப்போ நமக்கு கிடைச்ச வேலை இங்க வந்து பூஜ்ஜியமா இருக்கும். அப்போ வேலை பூஜ்ஜியமா இருக்கிறப்ப இயக்காற்றல் வந்து நமக்கு மாறாது, ஒரே மதிப்பா தான் இருக்கும். இதுல இன்னொரு விஷயம் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இந்த நேர்வு நமக்கு சாத்தியமாகணும் அப்படின்னா பொருளோட திசை வேகம் ஒரே மாதிரி இருக்கணும், அதே மாதிரி பொருளோட நிறையும் ஒரே மாதிரி இருக்கணும், அதாவது மாறிலியா இருக்கணும். பொருளின் திசை வேகமும் நிறையும் நமக்கு மாறிலியா இருந்தா மட்டும்தான் இந்த நேர்வு நமக்கு சாத்தியமாகும். வேலை இயக்காற்றல் தேற்றம் கேட்டாலே நாம முத விளக்கம் எழுதிட்டு படம் வரைய தேவையில்லை. வேலைக்கான கோவையும் விசைக்கான கோவையும் எழுதிக்கிறோம். அதுக்கப்புறமா மூன்றாவது இயக்க சமன்பாட்டுல இருந்து ஏயோட மதிப்பை கண்டுபிடிக்கிறோம். அந்த ஏக்கான மதிப்பை எடுத்துட்டு போயிட்டு விசைக்கான மதிப்புல நாம பிரதியிடுறோம். அப்புறம் அந்த விசைக்கான மதிப்பை வேலைக்கான கோவையில நாம பிரதியிடுறோம். அடுத்ததா இயக்க ஆற்றலுக்கான கோவையை எழுதுறோம். அப்புறம் இயக்காற்றல் மாறுபாட்டுக்கான கோவையை எழுதி வேலையும் இயக்காற்றலும் ஒண்ணுதான் அப்படிங்கிறத சொல்லி வேலை இயக்காற்றல் தேற்றத்தை நாம எழுதுறோம். அப்புறம் கடைசியா மூன்று சிறப்பு நேர்வுகளை எழுதி நாம இந்த கொஸ்டினை முடிச்சுக்கலாம். Thank you.